என் அன்பிற்கினிய உதயநிதிக்கு மாண்டூகம் என்றால் முதலில் என்னவென்று தெரியுமா? சனாதனம் பற்றியெல்லாம் வாய் திறந்து பேசுகிறீர்களே, ஒரு விளையாட்டு பிள்ளை தாத்தாவின் கருணையால் உம் தந்தை இடத்திற்கு வந்து சேர்ந்தார், உம் தந்தையின் கருணையால் நீங்கள் அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். இது இந்த தமிழ் மண்ணுக்கு வாய்த்த சாபம். வேறென்ன சாபம்தானே? நீங்கள் என்ன செக்கு இழுத்த செம்மல்களா? வஉசியின் வாரிசுகளா? யார் நீங்கள்? இந்த தேசம் விடுதலை பெறுவதற்காக தமிழ்நாட்டில் இந்த தேசிய நெருப்பை கனலாக கொழுந்து விட்டு எரியச் செய்தவர்கள் மூன்று பேர். ஒருவன் பாட்டு திறத்தாலே இவ்வையகத்தை பாலித்திட வந்த பாரதி, இன்னொருவன் அழுகிய நிலையிலேயும் பாரதியின் பாடல்களை தெரு தெருவாக பாடி பாடி தேசப்பற்றை வளர்த்தெடுத்த சுப்பிரமணிய சிவம், இன்னொருவர் செக்கிழுத்த செம்மல் வஉசி. நீங்கள் வஉசியை போன்று செக்கிழுத்தீர்களா? இந்த தேசத்திற்கு நீங்கள் செய்தது என்ன? இந்த தேசம் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறது, ஆனால் நீங்கள் எதையுமே இந்த தேசத்திற்கு கொடுத்ததில்லை. இதுதான் உண்மை. எதையுமே நீங்கள் கொடுக்கவில்லை. நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? எல்லாவற்றையும் பிரிக்கிறீர்கள். மதத்தை வைத்து மனிதர்களை பிரிப்பது, இனத்தை வைத்து மனிதர்களை பிரிப்பது, மொழியை வைத்து மனிதர்களை பிரிப்பது, பிரிவு சக்திகளாக, பிளவு சக்திகளாக, வெறுப்பு நெருப்பை வளர்த்தெடுக்கக்கூடியவர்களாகத்தான் இந்த மண்ணில் நீங்கள் கடந்த காலங்களில் அரசியலை செய்து கொண்டிருக்கிறீர்கள், இன்றும் செய்து வருகிறீர்கள். காந்தியம் என்பது அனைவரையும் ஒன்றாக இணைப்பதற்கானது, அனைவரையும் ஒன்றாக இணைப்பது. அதற்காகத்தான் நான் மாண்டூக்கிய உபநிடத்தை பேசுகிறேன். மாண்டூக்கிய உபநிடதம், மாண்டூகம் என்றால் தவளை. இவையெல்லாம் எப்பொழுது பிறந்தன? மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே. புத்தன் இரண்டாயிரத்து அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்தான். புத்தனே இந்த உபநிடத கருத்துக்களுக்கு எதிராகத்தான் அவன் பேசுகிறான் என்றால் அவனுக்கு முன்னாலே உபநிடதங்கள் இருந்தன. சாங்கிய யோகத்தை முழுமையாக பயின்று சாங்கிய யோகத்தின் செல்வாக்கை நீங்கள் புத்த மதத்தில் பார்க்கலாம், புத்தருடைய சிந்தனைகளில் பார்க்கலாம். அப்படி என்றால் ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த பிறந்த உபநிடதம் மாண்டூக்கியம். மாண்டு மாண்டூகம் என்றால் தவளை, மாண்டூகம் என்றால் தமிழில் தவளை. ஏன் அது மாண்டூக்கிய உபநிடதம் எனப்படுகிறது? யோசியுங்கள். தவளை ஒரு ஆண்டில் ஒன்பது மாத காலம் சேற்றில் புதையுண்டு கிடக்கும். குளத்திலும் குட்டையிலும் அடியாழத்திலே அது புதையுண்டு கிடக்கும்.
ஒன்பது மாதம் யாருக்கும் தெரியாமல் அடியாழத்தில் புதையுண்டு கிடக்கும் அந்த தவளை மழை காலத்தில் மட்டும்தான் வெளியே வந்து சத்தம் எழுப்பும். புரிகிறதா? அதுபோன்றுதான் இந்த மண்ணுக்கான வாழ்வியல் பேருண்மைகளை வகுத்து கொடுப்பதற்காக புறப்பட்ட முனிவர்கள் முழுவதுமாக தங்களை ஆரண்யங்களிலே போய் தனிமைப்படுத்திக் கொண்டார்கள். எந்த கானகத்தில் எவன் இருப்பான் என்று யாருக்கும் தெரியாத நிலையில் தன் அடையாளத்தை இழந்து தன் இருப்பிடத்தை துறந்து தனித்து தவம் இயற்றி நெடுங்காலம் தவம் இயற்றிய நிலையில் அவர்களுக்குள்ளே வந்து சேர்ந்ததே அந்த ஞானம். அந்த ஞானத்தை பிறகு மக்களுக்கு வழங்கி அவர்களை மேன்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காக பலகாலம் தனித்து கிடந்தவர்கள், பலகாலம் தனித்து தவம் இருந்தவர்கள் தாங்கள் பெற்ற அனுபூதியை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தி அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்று வருகிறார்கள் வெளியே. தவளை ஒன்பது மாதம் உள்ளே இருந்து மழைக்காலத்தில் வெளியே வந்து சப்தமிடுவதைப் போல இந்த மாபெரும் சான்றோர்கள் மறைந்து வாழ்ந்து தனிமை தவமிருந்து ஞான தேடலில் ஈடுபட்டு பெற்ற ஞானத்தை அடைந்த அனுபூதியை ஒரு கட்டத்தில் வெளியே வந்து சொன்னார்கள். அதுதான் மாண்டூக்கிய உபநிடதம். அந்த மாண்டூக்கிய உபநிடதம் அதன் முழு தாத்பரியம் என்ன? ஒன்றுமில்லை, எல்லாமே ஒன்றுதான். மாண்டூக்கியம் சொல்வது வேறொன்றுமில்லை, எல்லாமே ஒன்றுதான். பொதுவாகவே வேதங்களும் உபனிஷதங்களையும் வைத்துக்கொண்டு நாம் பார்த்தால் அவை எவற்றை வைத்துக்கொண்டு ஆய்வு நடத்துகின்றன? உலகம், உயிர் இரண்டையும் படைத்த இறைவன். இறைவன், உலகம், உயிர், இந்த மூன்றை பற்றி ஆய்வு செய்வதுதான் வேதங்கள். இந்த மூன்றை பற்றி ஒரு முடிவுக்கு வர முயன்று பார்ப்பதுதான் உபநிடதங்கள். ஆனால் மாண்டூக்கிய உபநிடதம் என்ன சொல்கிறது? இறைவன் உலகத்தை படைத்தான், உலகத்தில் இறைவன் மனிதனை படைத்தான் என்று பிரித்து பிரித்து பார்க்காதே. இறைவன், உலகம், உயிர்கள் மூன்றுமே ஒன்றுதான், ஒன்றை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஒன்று ஒன்று. அன்பின் உன்னதம் என்பது ஒன்று, ஒருமை. ஔவையார் ஒருவரி சொல்லவில்லை, ஒன்றாக காண்பதுவே காட்சி. கண்டதெல்லாம் காட்சி அல்ல, அனைவரும் ஒன்றாக நிற்கிற பொழுது உருவாகிறதே ஒரு காட்சி, அதுதான் உன்னதமான உயர்ந்த காட்சி. அப்படி என்றால் இந்த மாண்டூக்கிய உபநிடதம் சொல்வது என்ன?
அனைத்தும் ஒன்றுதான் என்கிறது. அனைத்தும் ஒன்று என்றால் அங்கே சாதி ஏது? அங்கே பிரிவு ஏது? அங்கே உயர்வு ஏது? தாழ்வு ஏது? எங்கிருந்து வந்தான் தாழ்த்தப்பட்டவன்? எங்கிருந்து வந்தான் மேற்குலத்தோன்? இறைவனும் உலகமும் உயிர்களும் ஒன்று. இறைவனிலிருந்து உலகத்தையும் பிரிக்க முடியாது, உலகத்திலிருந்து உயிர்களையும் பிரிக்க முடியாது என்ற ஒன்றின் தன்மையை உணர்த்துவதுதான் மாண்டூக்கிய உபநிடத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம். சிலப்பதிகாரம் வடித்தவன் பார்ப்பனக்கூலி. வான்மீகி ராமாயணத்தை தமிழிலே வடித்து கொடுத்து தமிழ் இலக்கிய உலகத்தில் கற்பனையின் சிகரத்திலே போய் நின்ற கம்பன் பார்ப்பனக்கூலி. எவனெல்லாம் பிராமணர்களினுடைய பெருமைகளை மறைக்காமல் பேசுகிறானோ அவனெல்லாம் விபீஷணர்கள், பிராமண அடிமைகள். அப்படி என்றால் நீங்கள் யாருக்கு அடிமைகள்? நான் கேட்பதுதான். இந்த பிராமணர்கள் மீது எனக்கு இருக்கிற மரியாதை. நான் பேசுவது என்றால் வேதங்களிலிருந்து உபனிஷதங்களிலிருந்து வரிசையாக நான் கிருபானந்த வாரியார் நாட்கணக்கில் காலட்சேபம் செய்வது போல் நான் செய்து கொண்டே இருப்பேன். நீங்கள் முதலில் ஈசாவாசியம் என்பதை நீங்கள் முதலில் படியுங்கள். ஈசாவாசிய உபனிஷதம். அந்த ஈசாவாசிய உபனிஷதத்தில் எடுத்தவுடனே சொல்கிறான், தன்னலத்தை துறக்க வேண்டும், வாழ்வையே தியாகமாக்கு. அதுதான் ஈசாவாசியத்தினுடைய மிக முக்கியமான அடிப்படை கருத்து. உன் வாழ்வை நீ தியாகமாக்கு. வாழ்வை தியாகமாக்க வேண்டும் என்பதுதான். நீங்கள் வேள்வி நடத்தினார்கள், வேதகாலத்தில் வேள்வி நடத்தினார்கள். வேள்விக்கு என்ன பெருமை நண்பர்களே? வேள்வியினுடைய நோக்கம் என்ன? வேள்வி தீயில் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உங்களுக்கு எவையெல்லாம் வந்து சேர்ந்தனவோ அவை அனைத்தையும் பிறருக்கு சென்று சேரட்டும் என்று சொல்வதற்காகத்தான் நமக்கு கிடைத்தவற்றையெல்லாம் அந்த ஞான அக்னியில் கொண்டு போய் போடுவதற்கு பெயர்தான் வேள்வி. இந்த மண் எதையெல்லாம் எனக்கு கொடுத்திருக்கிறதோ இவை எனக்கு மட்டுமே சொந்தமானவை இல்லை, இவை அனைத்தும் அடுத்தவர்களுக்கும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக நடத்துவதுதான் வேள்வி. எந்த இடத்திலாவது ஒரு குறிப்பிட்ட பிராமணர்களுக்கு மட்டும்தான் இந்த நல்லது நடக்க வேண்டும், மற்ற சாதியினருக்கு எந்த நன்மையும் கிடைக்கக்கூடாது என்று எங்காவது உண்டா? எந்த வேதத்திலாவது உண்டா? லோக சமஸ்தா சுகினோ பவந்து, உலகம் முழுவதுமே இன்பமாக இருக்க வேண்டும் என்பதுதானே பிரார்த்தனை.
பிராமணர்கள் மட்டும் இன்பமாக இருக்க வேண்டும் என்றா பேசுகிறது? உலகம் முழுவதும் இன்பமாக இருக்க வேண்டும், உலக மக்கள் அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும், அதுதானே. எனவே ஒவ்வொன்றாக நீங்கள் பார்க்க வேண்டும். மாண்டூக்கிய உபநிடதம் என்று இருக்கிறது, தயவு செய்து படியுங்கள். மொத்தமே பதினெட்டு சூத்திரம்தான். இந்த பதினெட்டு சூத்திரத்தை படிக்க முடியாதா நமக்கு? மாண்டூக்கிய உபநிடதம் நான் சொன்னேன், ஈசாவாசியத்தை நீங்கள் படித்தால் அதன் மூலம் அறிந்து கொள்வது தன்னலம் துறப்பது, பிறர் நலம் காப்பது, தியாக வாழ்வை மேற்கொள்வது. அதற்கு தான் அந்த உபநிடதம்.